Hello everyone, welcome to Tasty Dish by Sethu Palaniappan. இன்னைக்கு Onam special ரெசிபியாக பாசிப்பருப்பு பாயாசம் Kerala style எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கிறேன். எடுத்திருக்கிற ஒரு கப் பாசிப்பருப்பை ஒரு கடாயில் சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். மிதமான தீயில பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு இந்த அளவுக்கு வறுப்பட்டது போதுங்க. இப்போ இது வேறு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுருக்கிறேன். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு தடவை கழுவிட்டு அதுக்கப்புறமாட்டி குக்கரில் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். கழுவின பருப்பை குக்கரில் சேர்த்துக்கிட்டு பருப்பு வேகிறதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ மூணு விசிலுக்கு ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா குழைவாக வெந்திருக்கணுங்க. பருப்பு பாயாசத்துக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேங்க. எந்த கப்பில் பருப்பு எடுத்தோமோ அதே கப்பில் ஒன்றரை கப் வெல்லம் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் பாசிப்பருப்புக்கு ஒன்றரை கப் வெல்லம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் ஸ்வீட்டுக்கு ஏற்ப கூடவோ குறைச்சோ பார்த்து போட்டுக்கோங்க. வெல்லம் கரைச்சி எடுத்துக்கிறதுக்கு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பருப்பு நல்லா குக் ஆகிடுச்சு. இதை மசிச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். இதில் வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கிறேன். எல்லா பருப்பையும் சேர்த்துக்கிட்ட பிறகு நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சு. இப்போ கரைச்ச வெல்லத்தை சேர்த்துக்கிறேன். வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் சுக்கு பொடி, ஜீரக பொடி, ஏலக்காய் வந்து சேர்த்துக்கிறேங்க. கால் ஸ்பூன் சுக்கு பொடி, கால் ஸ்பூன் ஜீரா பவுட்ரு, ஏலக்காய் வந்து ஒரு மூணு ஏலக்காய், இது எல்லாத்தையும் நல்லா இது பண்ணி தூள் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிட்டு இருக்கேங்க. ஜீரகம் வந்து நீங்கள் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பட் சேர்த்துக்கிட்டா டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கிட்ட பிறகு கோக்னட் மில்க் வந்து ரெண்டாவது கோக்னட் மில்க் தின் மில்க் வந்து இதில் சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திக்கான கோக்னட் மில்க் சேர்த்துக்கிறேன். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டான கன்சிஸ்டன்சிங்க. பாசிப்பருப்பு பாயாசம் வந்து கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் திக்காக ஆரம்பிச்சிடும். இப்போ ஒரு கடாயில் நெய் விட்டுக்கிறேன். இந்த நெய்யில் காஞ்ச திராட்சை சேர்த்துக்கிறேங்க.
இதை எடுத்துடலாம். முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். இதை எடுத்துடலாம். இப்போ தேங்காய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ வறுத்து வச்சுருக்கிற எல்லாத்தையும் பாயாசத்தில் சேர்த்துக்கிறேங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
Kerala style பாசிப்பருப்பு பாயாசம் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க.